வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. என்னுடைய யூடியூப்பில் கம்யூனிட்டி பாக்ஸில் நிறைய பேர் நிறைய கொஷின் ரைஸ் பண்ணிக்கிறீங்க. அந்த கொஷினுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து பாட்டம்லேருந்து ஆன்சர் பண்ணிட்டு வரேன். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கம்யூனிட்டி பாக்ஸில் கூட போய் பாருங்கள், அதில் கூட உங்களுடைய கொஷின் வந்து ரைஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நான் என்னைக்கு வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் அதில் வந்து நான் வந்து ரிப்ளை கொடுத்துருக்குறேன் அந்த கொஷினுக்கு எல்லாத்துக்குமே. ஓகே, உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் போயிட்டு நீங்கள் கொஷின் வந்து ரைஸ் பண்ணுங்கள், நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? பட் எதையுமே மிஸ் பண்ண மாட்டேன், எல்லாத்துக்குமே வந்து ஆன்சர் பண்ணிட்டு வரேன். ஹேமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்து இருக்குது. ஹீரோ மோட்டார் கார்ப் பை பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஹீரோ மோட்டார் கார்ப் கரண்ட் லெவலில் வந்து பை பண்ணலாம். நல்லா டவுன் ஆயிருக்குது பீக்கில் இருந்து, அதனால் கரண்ட் லெவல் வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து சாந்தி பாண்டியன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. அண்ணா வணக்கம், சில நல்ல பங்குகளை வாங்க முற்படும் போது சம் மெசேஜ் வருது, அதாவது long term additional surveillance measure அப்படின்ட்டு வருது. இந்த மாதிரி இருக்கும்போது நான் அதை வாங்கலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது இந்த மாதிரியான மெசேஜ் எல்லாம் வந்து எதில் வரும் அப்படின்னா மிட் கேப் ஸ்டாக் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரியான இது வரும். அதாவது இந்த RVNL இந்த மாதிரியான ஸ்டாக்கு, இந்த மாதிரியான இது எதுக்காக அவங்க வந்து கொண்டு வராங்க அப்படின்னா எக்ஸ்சேஞ்ச் வந்து அடிஷ்னல் சர்விலியன்ஸ் மெஷர் அப்படின்ட்டு அவங்க மேலே வந்து ஆக்ஷன் எடுத்திருப்பாங்க. அதாவது அந்த ஸ்டாக் வந்து அப்நார்மலாக இன்க்ரீஸ் ஆயிருக்கும், இல்லைன்னா அப்நார்மலாக டவுன் ஆயிருக்கும், இல்லை அப்படின்னா வொலாட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். ஒரு நாளைக்கு வந்து 10% ஏறுறது, 10% இறங்குறது, இந்த மாதிரி வந்து வொலாட்டிலிட்டி அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான ஸ்டாக் எல்லாமே வந்து அவங்க வந்து அது சர்விலியன்ஸ் மெஷர்னு என்னது, கண்காணிப்போடு இருக்கிறது. ஓகேங்களா? அவங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் வந்து அதை வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த ஸ்டாக் மூவ்மெண்ட்டை அப்படிங்கிறது அர்த்தம். அதனால இந்த ஸ்டாக் எல்லாம் வந்து இது வந்து எப்போ ரிமூவ் பண்றாங்களோ அப்போ வந்து ஸ்டாக் வந்து மறுபடியும் வந்து பிளாஸ்ட் ஆகிடும், அது வேற விஷயம். பட் இந்த மாதிரியான ஸ்டாக்ல வந்து என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா இந்த ஷேர்ஸை வந்து பிளெட்ஜ் பண்ண முடியாது. அப்புறம் இந்த ஷேர்ஸ்க்கு வந்து மார்ஜின் ஃபண்டிங் வந்து புரோக்கர்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க. இந்த ஸ்டாக்கோடைய அப்வர்ட் சர்க்கியூட்டோ இல்லை டவுன்வர்ட் சர்க்கியூட்டோ வந்து பார்க்கும்போது 5% இல்லைன்னா 10% தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ்லாம் வந்து இந்த மாதிரியான ஸ்டாக்ல இருக்கும். பட் இது வந்து கண்டினியூ அதே இதில் வச்சிருக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த எக்ஸ்சேஞ்ச் வந்து இதெல்லாம் நாங்கள் ரிமூவ் பண்ணுறோம் அப்படின்ட்டு ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து வணக்கம் Arjun அண்ணா, ஒரு ஐபிஓக்கு ஒரு பேன் நம்பரில் இருந்து retail category, share holder category, HNI category இந்த மூணு கேட்டகரிலையும் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், ஆனால் இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்க வந்து ஒன்றா தான் வந்து கன்சிடர் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து அப்படிலாம் கிடையாது. ஒரு பேன் நம்பர் அப்படின்னா அது வந்து ஒன்றா தான் வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணிக்குவாங்க. அதனால் நீங்கள் வந்து இந்த மூணு கேட்டகரியிலையுமே வந்து அப்ளை பண்ண முடியாது. ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பேங்க் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. எஃப்ஐ பை பண்ணும்போது டொமஸ்டிக் செல் பண்ணுறாங்க, டொமஸ்டிக் செல் பண்ணும்போது எஃப்ஐ பை பண்ணுறாங்க. இவங்களுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், எப்படியும் ஆப்போசிஷனாக தான் வந்து ட்ரேட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. அதாவது எஃப்ஐஸை பொறுத்தவரையும் எப்போவுமே வந்து Market இறங்க இறங்க விற்றுக்கிட்டே இருப்பாங்க. நம்ம டொமஸ்டிக்கை பொறுத்தவரையும் Market இறங்க இறங்க வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. Market எப்பெல்லாம் ஏறுதா அப்போ வந்து டொமஸ்டிக் வந்து செல்லிங்கில் இருப்பாங்க, எஃப்ஐஸ் வந்து பையிங்கில் இருப்பாங்க. இது வந்து ஒரு சிம்பிள் லாஜிக். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு வந்து Market வந்து ரொம்ப ஃப்ளாட்டாகவே இருக்குது அப்படின்னா ரெண்டு பேருமே டாமினேஷன் பண்ணுறது வந்து குறைஞ்சி தான் பண்ணியிருப்பாங்க. அதனால் வந்து இதுதான் பேசிக்கு. ஒருத்தர் செல் பண்ணுறாங்க அப்படின்னா ஒருத்தர் பை பண்ணியே தான் ஆகணும். அதாவது ஒரு Nifty வந்து ஒரு 200 பாயிண்ட் இறங்குது அப்படின்னா டொமஸ்டிக் அந்த இடத்துல வந்து பம்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, Market வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஒருவேளை வந்து எஃப்ஐஸ் வந்து பை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, Market ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னா டொமஸ்டிக் வந்து ப்ராஃபிட் புக் பண்ண ஆரம்பிச்சுக்குவாங்க. இதுதான் சிம்பிள். ரெண்டு பேருமே சேர்ந்து பை பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து Market வந்து ஒரு நல்ல ஒரு பெரிய ரேலி வந்திருக்கும். ரெண்டு பேருமே சேர்ந்து செல் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அன்னைக்கு வந்து Market வந்து கிராஷ் ஆகிருக்கும். ஓகே, ரமேஷ் பாபு அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Nifty 50ல் 50 Stocks இருக்குது. Nifty யோட இண்டெக்ஸ் வேல்யூ 24,500 இருக்குது. Sensex இல் 30 ஸ்டாக் தான் இருக்குது, ஆனால் அதனுடைய வேல்யூ 80,000 இருக்குது. என்ன டிஃப்ரெண்ட், இது என்ன லாஜிக் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஓகே, ஒரு சூப்பரான ஒரு கொஷின் வந்து கேட்டிருக்கிறாரு. அதாவது Nifty வந்து 50 ஸ்டாக் இருக்குது, அதனுடைய வேல்யூ 24,500 இருக்குது. Sensex இல் 30 ஸ்டாக்கு தான் இருக்குது, அதனுடைய வேல்யூ வந்து 80,000 இருக்குது. என்னங்க சார் லாஜிக் அப்படின்னு கேட்டுக்கிறாரு. அதாவது நல்லா பாருங்க, Sensex லான்ச் பண்ணது எப்போ அப்படின்னா 1986ல் வந்து லான்ச் பண்ணாங்க. அப்போ வந்து Sensex வந்து பேஸ் பாயிண்ட் வந்து 100 அப்படின்னு வச்சு ஸ்டார்ட் பண்ணாங்க. Sensex ஸ்டார்ட் பண்ணி 10 வருஷம் கழிச்சு 1996ல் வந்து Nifty வந்து லான்ச் பண்ணாங்க. Nifty லான்ச் பண்ணும்போது அதனுடைய பேஸ் பாயிண்ட் வந்து 1000 அப்படின்னு வச்சு ஸ்டார்ட் பண்ணாங்க. Nifty லான்ச் பண்ணும்போது 1000 வச்சு லான்ச் பண்ணும்போது Sensex ட்ரேட் ஆகிட்டு இருந்தது 4000 பாயிண்ட்ஸு. ஸோ 3 டைம்ஸ் அதிகமாக இருக்குது Nifty யோடைய Sensex. இப்போ வந்து பார்க்கும்போது Nifty என்ன வேல்யூவில் இருக்குமோ அந்த வேல்யூலேருந்து 3 டைம்ஸ்லேருந்து 3.5 டைம்ஸ் அதிகமாக இருக்கும் Sensex. Nifty ஒரு 100 பாயிண்ட் ஏறுது அப்படின்னா Sensex 350 பாயிண்ட் ஏறி இருக்கும்.
350 பாயிண்ட், 400 பாயிண்ட் அரௌண்ட் அந்த ரேஞ்சுக்குள்ளே ஏறி இருக்கும். இது வந்து ஒரு காமன். ஓகே, அது மட்டும் இல்லாமல் Nifty 50ன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? Nifty யில் வந்து 50 ஸ்டாக் இருக்குது. இந்த 50 ஸ்டாக்கில் 15 ஸ்டாக் தான் ஆக்டிவாக இருக்கும். மீதி இருக்கிற 35 ஸ்டாக் வந்து ஆக்டிவாக இருக்காது. Nifty 50யில் 50 ஸ்டாக்கில் 15 ஸ்டாக் வந்து ஆக்டிவாக இருக்குது. அந்த 15 ஸ்டாக்கும் வந்து Sensex லேயும் ஆக்டிவாக இருக்கும். Nifty யில் மட்டும்தான் விலை ஏறிட்டு இருக்குமா, Sensex இல் ஏறாதா அப்படின்லாம் இல்லை. இங்கே ஆக்டிவாக இருக்கிற அந்த 15 ஸ்டாக்கும் Sensex லேயும் வந்து ஆக்டிவாக இருக்கும். அப்போ 50க்கு 15 ஸ்டாக் வந்து ஆக்டிவாக இருக்குது. இங்கே 30க்கு 15 ஸ்டாக் வந்து ஆக்டிவாக இருக்குது. அப்போ இந்த 15 ஸ்டாக் இங்கே ஏறும்போது Sensex வந்து 3 டைம்ஸ் அதிகமாக போகும். ஓகேங்களா? ஏன்னா இங்கே வந்து 50% ஸ்டாக் வந்து நல்ல ஆக்டிவாக இருக்குது. இங்கே வந்து லைக் 25% தான் வந்து ஆக்டிவாக இருக்குது. அதனால் ஓகேங்களா? ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து எஸ் கண்ணப்பன் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்திருக்குது. சார், எனக்கு பங்குச்சந்தை பற்றி எதுவும் தெரியாது. நான் பங்குச்சந்தையை முதலீடு செய்ய விரும்புகிறேன். தங்கள் ஒத்துழைப்புடன் முதலீடு செய்யலாம் என்று நினைக்கிறேன். தங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்தால் நேரில் பேசிக்கொள்ளலாம் அப்படின்னு பேசி சொல்லியிருக்கிறாரு. பங்குச்சந்தை பற்றி உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து பங்குச்சந்தையில் வந்து முதலீடு பண்ணாதீங்க. அதுக்கு தான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்ட்டு இருக்குது. அந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து முதலீடு பண்ணுங்க. நீங்கள் வந்து Market டில் வந்து டைரெக்டாக வந்து ஸ்டாக் பை பண்ணணும் அப்படின்னா எந்த ஸ்டாக் வந்து பை பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு நாலேஜ் இருக்கணும். அந்த ஸ்டாக்கோடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து பார்க்கணும். அந்த அளவுக்கு நாலேஜ் இருந்துச்சு அப்படின்னா அது பண்ணலாம். இல்லை அதை பற்றி எதுவுமே தெரியாது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டு தான் உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். என்கிட்ட நீங்கள் பேசணும்லாம் அவசியமே இல்லை. என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்தாவே வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பிரியதர்ஷினி அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. Hello sir, if you know about direct tax code 2025 அப்படின்னு கேட்டுக்கிறாரு. பட் இதை பற்றி எனக்கு வந்து டீட்டெயிலாக தெரியல. நான் அந்த டீட்டெயிலாக தெரிஞ்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து சக்தி ஃபண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐடி வந்துருக்குது. குரு வணக்கம், வாழ்க வளமுடன். மாதம் 5000 சேமிப்பில் லாங் டேர்ம் குறிக்கோள்கள் 15 வருஷம், மகளின் மேல் படிப்பு, திருமணம், வீடு, ரிட்டையர்மெண்ட், இப்படி எத்தனை சதவிகிதம் Share, மியூச்சுவல் ஃபண்ட், தங்கத்தில் பகிர்ந்து முதலீடு செய்யலாம்னு கேட்டுக்கிறாரு. அதாவது 5000 ரூபாயில வந்து Share, மியூச்சுவல் ஃபண்டு, தங்கத்தில் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ளிட் பண்ணி பண்ண முடியாது. ஷேரை வந்து விட்டுருங்க. 5000த்தில் வந்து நீங்கள் வந்து முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டாக்டர் இருக்கிறாங்கன்னு சொல்லிக்கிறீங்க. அதனால் வந்து 3500 வந்து நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். 1500 வந்து நீங்கள் வந்து கோல்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அப்படி தான் வந்து ஸ்ப்ளிட் பண்ண முடியும். அதே மாதிரி ஷார்ட் டேர்முக்கு 3 வருஷத்துக்கு வந்து கார், டூ வீலர், வீடு அல்லது ஆஃபீஸ், வெளிநாடு குடும்ப சுற்றுலா, இதுக்கெல்லாம் 5000 முதலீடு எப்படி பகிர்ந்து முதலீடு செய்யணும்னு கேட்டுக்கிறாரு. ஏங்க 5000 முதலீடுல இத்தனை இது நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறது வாய்ப்பே கிடையாது. லம்சமாக அமௌண்ட் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா மட்டும்தான் இது வந்து ஸ்ப்ளிட் பண்ண முடியும். ஷார்ட் டேர்மை பொறுத்தவரையும் 3 இயர்ஸ் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இண்டெக்ஸ் பண்ணுறது தான் வந்து பெட்ரு. ஓகேங்களா?
வேறு எதுவும் நீங்கள் அதில் போய் ஸ்ப்ளிட் பண்ண முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மெனி கொஸ்டின் இந்த வீடியோவில் ஆன்சர் பண்ணிட்டேன். இந்த ஆன்சர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.
வாவ், இந்த இன்ஃப்ளூயன்சருக்கு 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க.
ஆமா, அதனால தான் நான் இவர் சொல்ற டிப்ஸ்ல பணம் போட போறேன்.
அதிக ஃபாலோயர்ஸ் இருந்தா அவர் சொல்ற நிதி ஆலோசனையும் சரியாயிடுமா?
ஆனா அவர் இலவசமா ஆலோசனை சொல்றாரே.
யோசிங்க, இலவச ஆலோசனைக்கு பின்னாடி அவருக்கு வேற ஏதாவது பலன் இருந்தா? மின்னுவதெல்லாம் பொன்னல்லன்னு சொல்லுவாங்க.
அதுவும் கரெக்ட் தான்.
ஆலோசனையை ஃபாலோவர்ஸை பார்த்து இல்ல, திறமையை பார்த்து கேளுங்க. அதோட SEBI registered investment advisor கிட்ட மட்டும் கேளுங்க.